Welcome back to our channel. இப்போ பார்த்துட்டு இருக்க சர்ச் பார்த்தீங்கன்னா யூதா ததேயு சர்ச். இது வந்து தூத்துக்குடியில் வந்து இருக்குது. ஸோ எந்த இடம்னு எனக்கு பிளேஸ் தெரியல. ஆனால் தூத்துக்குடியில் நாங்கள் கடைசியாக பார்த்த சர்ச் இது தான். எனக்கு செம்ம அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. அடுத்து வந்து பனிமய மாதா சர்ச் தூத்துக்குடியில் இருக்குது. எல்லாருக்குமே ஃபேமஸாக தெரியும். ஸோ அந்த நாங்கள் போயிருந்தப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு சாட்டர்டே. ஸோ அதனால் வந்து சப்பரம் சுற்றி வந்துச்சு. ரொம்ப பார்க்குறதுக்கு எனக்கு வந்து அப்படியே வேளாங்கண்ணியில் போன ஒரு ஃபீல் எனக்கு வந்துச்சு. சர்ச்சுக்குள்ளே கால் எடுத்து வச்சோன்னே எனக்கு வேளாங்கண்ணியை பார்த்த மாதிரி தான் எனக்கு ஒரு திருப்தி. ஸோ இது வந்து லெண்டேஸில் வந்து எல்லா சர்ச்லேயும் கூப்பிட்டு போவாங்க. தவக்கால திருப்பயணம்னு சொல்லுவாங்க. ஸோ எல்லா சர்ச்லேயும் கூப்பிட்டு போவாங்க. எங்கள் சர்ச்சில் பார்த்திங்கன்னா சிவகங்கை டு தூத்துக்குடி இந்த ரெண்டு பிளேஸும் சிவகங்கை வழியாக தூத்துக்குடி போகிற மாதிரி தான் பிளான் பண்ணி கூட்டிகிட்டு போனாங்க. சிவகங்கையில் பார்த்திங்கன்னா ஒரு 3 சர்ச் பார்த்தோம். தூத்துக்குடியில் ஒரு 4 சர்ச் பார்த்தோம். மொத்தம் 7 சர்ச் பார்த்தோம். ஸோ பனிமய மாதா சர்ச் வந்து வெளியில் அவுட் சைடில் இப்படி தான் இருக்கும். தங்கத்தேர்லாம் எங்களால் பார்க்க முடியல. ஏன்னா செம்ம கூட்டமாக இருந்துச்சா, அதனால் வந்து பார்க்க முடியல. ஏன்னா ரிட்டன் நாங்கள் வரதுக்கு வந்து திருச்சி வரணுன்றதுனால கொஞ்சம் சீக்கிரமாகவே 8 மணிக்கெலாம் கிளம்பிட்டோம். ஸோ அதனால் தங்கத்தேர் பார்க்க முடியல, மணப்பாடம் போக முடியல, ரொம்ப லேட் ஆயிடுச்சு. ஸோ எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ஏன்னா நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு போன டூர் இது தான். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஸோ தூத்துக்குடியில் வந்து அந்த உப்பளம் அந்த ஏரியாவெலாம் பார்த்தேன். ஏன்னா ஃபஸ்ட் டைம் நான் போகிறேன் இது. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா வேளாங்கண்ணி, பூண்டி இது மாதிரி ஏரியா மட்டும்தான் நாங்கள் போயிருக்கிறோம். டூருன்னு பார்த்தோம்னா வெளியிலே கோயிலுன்னு பார்த்தோம்னா இதுதான் நாங்கள் போயிருக்கோம். ஸோ எனக்கு இது போனது ரொம்ப மனது திருப்தியாக இருந்துச்சு. ஏன்னா வந்து நம்மளுக்கு மந்த்து ஃபுல்லாக நம்மளுக்கு நிறைய கமிட்மெண்ட்ஸ் இருக்கும். ஸோ இதில் ஒரு ரிலாக்ஸேஷன் மாதிரி தான் எனக்கு ஒரு ஃபீலாக இருந்துச்சு. எந்த ஒரு நினப்புமே இல்லை. அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம், அடுத்து நம்ம பொழப்புக்கு என்ன பண்ண போகிறோம், அந்த ஒரு ஃபீலே இல்லை. நெக்ஸ்ட் டே நம்மளுக்கு டியூ வருது, அடுத்து வந்து நம்மளுக்கு பாப்பா ஃபீஸ் கட்டணும், நிறைய கமிட்மெண்ட்ஸ் நம்மளுக்குள்ள ஓடிக்கிட்டே இருந்துச்சு. ஆனால் இந்த டூர் நான் சர்ச்சுன்னு போனப்போ எனக்கு எந்த ஒரு மைண்டில் எதுவுமே தோணலை. நல்லா ஃப்ரீ மைண்டாக நான் போயிட்டு எல்லா இடமும் நல்லா பார்த்து நல்லா ப்ரேயர் பண்ணிட்டு வந்த ஒரு மன திருப்தி எனக்கு ரொம்ப இருந்துச்சு. போயிட்டு வந்து எனக்கு அந்த ஒரு ஹாப்பினஸ் இருந்துச்சு. ஏன்னா புது இடம் பார்த்துருக்கேன், தூத்துக்குடி வந்து பார்க்காத இடம். ஸோ புது இடம் பார்த்துருக்கேன், புதுசாக நிறையா பார்த்தேன்ற ஒரு ஃபீல் வந்து எனக்கு நல்லா இருந்துச்சு. ஸோ எல்லா சர்ச்லேயும் இது கூப்பிட்டு போவாங்க. ஒவ்வொரு சர்ச்லேயும் ஒவ்வொரு ஊருக்கு கூப்பிட்டு போவாங்க. ஒவ்வொரு சர்ச்சில் ஜெருசலேம் வரைக்கும் கூப்பிட்டு போவாங்க. ஏசப்பாவோட பிறந்த இடம் அந்த இடத்துக்கெல்லாம் கூப்பிட்டு போவாங்க. அதெல்லாம் வந்து லேக்ஸ் கணக்கில் ஆகும். ஸோ நம்மளோட காஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி இது வந்து 900 பர் பர்சனுக்கு ஒரு 900. நாங்கள் போனது வந்து பார்த்திங்கன்னா நானும் அம்மா தம்பி 3 பேர் போனோம். பாப்பா 2 பேர். பாப்பா 2 பேத்துக்கு டிக்கெட் கிடையாது. எனக்கும் அம்மாவுக்கும் மட்டும்தான் ஃபுல் டிக்கெட். தம்பி வந்து யூத் பாய்ஸில் இருக்கிறதுனால அவனுக்கு வந்து ஆஃப் டிக்கெட் தான். ஸோ அதனால் ரீசனபிளான ப்ரைஸு நாங்கள் பார்த்துட்டு வந்தது. 3 வேளை சாப்பாடு கொடுத்துட்றாங்க. ஸோ எங்களுக்கு வழியில் எந்த செலவுமே இல்லை. லென்டேஸில் இருக்கிறதுனால மீன் கூட எங்களால் வாங்கி சாப்பிட முடியல. ஃப்ரெஷ்ஷாக மீன் பிடிச்சிட்டு வந்துட்டு இருந்தாங்க. அந்த வேம்பாருன்ற ஒரு பீச்சுக்கு தான் போயிருந்தோம். ஸோ அங்கே வந்து ஃப்ரெஷ்ஷாக மீன் பிடிச்சி அப்போ தான் இறக்குனாங்க. ஏன்னா ஃபஸ்ட் டைம் நான் பார்க்குறேன். சின்ன போட்டு தான் வந்து இறக்குனாங்க. ஃபஸ்ட்டு இப்போ தான் பார்க்குறேன். எனக்கு வந்து இந்த கடற்கரை ஓரமாக இருக்கிறவங்கள அந்த அந்த லைஃப் ஸ்டைல் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா கடல் பக்கத்தில் இருக்கணும், ஃப்ரெஷ்ஷாக டெய்லி ஃப்ரெஷ்ஷாக மீன் வாங்கி சமைச்சு சாப்பிடணும்லாம் எனக்கு ரொம்ப ஆசை. அதனால் வேளாங்கண்ணி போனோம்னா நான் சமைச்சு சாப்பிடணுன்னு ஆசைப்படுவேன். ஏன்னா ஃப்ரெஷ்ஷாக மீன் கிடைக்குமாங்க, அதனால் சமைச்சு சாப்பிடணுன்னு ஆசைப்படுவேன். ஸோ நான் கண்டிப்பாக நாங்கள் அந்த தவஸ் காலத்தில் இல்லாமல் நான்வெஜ் சாப்பிட்ற மாதிரி இருந்தோம்னா கண்டிப்பாக நான் மீன் வாங்கிட்டு வந்திருப்பேன். அது எப்படி இருந்தாலும் வாங்கிட்டு வந்திருப்பேன். ஸோ லென்டேஸில் இருக்கிறதுனால வாங்கிட்டு வந்தாலும் வேஸ்ட்டு தான், நம்ம சாப்பிட போகிறது கிடையாது. ஸோ அதனால் வாங்கலை. நான் ஃப்ரெஷ்ஷாக மீன் கூட கூடயே இறக்குனதை இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் நான் பார்க்குறேன். ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. இந்த ஒரு ட்ரிப் வந்து என் லைஃப்பில் ரொம்ப பெஸ்ட்டான மூமெண்ட்னு சொல்லலாம். ஆனால் இது வந்து நாங்கள் போன பீச் பார்த்திங்கன்னா கடலும் ஆறும் ஒன்றா கலக்கிற இடம். ஸோ அலை வந்து ரொம்பலாம் இல்லை. நான் இங்கே காமிக்கிறேன் பார்த்தீங்களா, அந்த அலை மட்டும்தான் எனக்கு வந்துச்சு. மற்ற அலை அந்த அலை எதுவுமே வரல. ஸோ அம்மாவுக்கும் இது ஃபஸ்ட் டைம் இது மாதிரி போகிறது. ஏன்னா சர்ச்சில் நிறையா தடவை கூப்பிட்டு போயிருக்காங்க. எங்களுக்கு போகக்கூடிய சூழ்நிலை கிடையாது. சூழ்நிலை ஏதாவது ஒரு சூழ்நிலை வந்துடும். ஸோ போக முடியாமல் ஆயிரும். அதனால நாங்கள் வந்து அவ்வளோவா ஸ்டெப் எடுக்கிறது கிடையாது. கொடைக்கானல், அதாவது சர்ச்சுன்னு பார்த்தீங்கன்னா கொடைக்கானலில் போய் பார்த்துருக்கேன். கொடைக்கானல் டூர் போயிருக்கேன். ஸோ மற்றபடி இந்த தூத்துக்குடி, சிவகங்கை இது மாதிரி எனக்கு, ஏன்னா திருச்சிக்குள்ளே இருக்கிற சர்ச்செல்லாம் பார்த்துட்டு அங்கே போய் சர்ச்செல்லாம் பார்க்கவும் எனக்கு அவ்வளோ ஒரு மனநிறைவு, அவ்வளோ ஒரு சூப்பராக இருந்துச்சா. எனக்கு அதை வந்து என்னால் சொல்ல வார்த்தையே இல்லை. கடைசியாக பார்த்த அந்த யூதா ததேயு சர்ச்சில் வந்து அந்த பீடம் பார்த்திங்கன்னா, அந்த பீடம்னா அந்த ஆல்டர் முன்னாடி சொல்லுவாங்கள்ல, அந்த பீடம் பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக இருந்துச்சு. அப்புறம் வேம்பாரில் வந்து தோமையார் சர்ச் பார்த்திங்கன்னா உள்ளார சர்ச்சுக்குள்ளே எடுத்துட்டு இப்படி நிமிர்ந்து பார்க்குறேன், என்னமோ ஒரு பிரமிப்பாக இருந்துச்சு அந்த பீடத்தை பார்த்தோன்னே. ஸோ அந்த நற்கருணை பேழையெல்லாம் வந்து கோல்டுலேயே செஞ்சு வச்சுருந்தாங்க. அதை விட என்னன்னா அவங்க மாதாவுக்கு போட்டிருந்த ட்ரெஸ்ஸு ப்ளூ கலரில் அப்படியே அந்த மாதா வந்து அவ்வளோ ஜொலிச்சாங்க. எப்படியோ அவ்வளோ அழகு, அவ்வளோ எனக்கு அப்படியே பார்க்க பார்க்க அவ்வளோ ஆசையாக இருந்துச்சு. அதை விட என்னன்னா எனக்கு பக்கத்தில் போய் பார்க்குற வந்து ஒரு இது சான்ஸ் என்ன கிடச்சுன்னா பனிமய மாதா சர்ச்சில் அந்த மாதாவை பார்த்தோன்னே எனக்கு என்னோட இவ்வளோ அழகாக இருக்காங்க, அப்படியே தக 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 தகன்னு மின்னாங்க. எனக்கு அவங்கள பார்த்தோன்னே என் மனசில் இருந்த கவலை கஷ்டம் எல்லாமே உண்மையாலுமே அது எங்கே போச்சுன்னு தெரியல. நான் அந்த தூத்துக்குடி போயிட்டு வந்ததுக்கப்புறம் எதை பற்றியுமே நான் யோசிக்கிறதே இல்லை. இல்லைன்னா எதையாவது பற்றி யோசித்துக்கிட்டே இருப்பேன். நெக்ஸ்ட்டு என்ன பண்ண போகிறோம், நம்மளுக்கு இன்கம் கம்மியாக இருக்கே, அடுத்து நம்ம என்ன பண்ணணும், என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசித்துக்கிட்டு எதையாவது ஒன்று குழப்பிக்கிட்டே இருப்பேன். நைட்டு சரியாக தூக்கம் வராது. ஸோ அடுத்து நம்ம பாப்பாவுக்கு நெக்ஸ்ட் இயர் நான் அகாடமிக் இயர் வந்துருச்சு, அவளுக்கு வந்து இன்னும் புதுசாக ஏதாவது கற்றுக் கொடுக்கணும். அவளுக்கு வந்து ஸ்கேட்டிங் போகிறதுனா ரொம்ப பிடிக்கும். ஸோ ஸ்கேட்டிங் அனுப்பணும். நிறையா கமிட்மெண்ட்ஸ் எனக்குள்ளே ஓடிக்கிட்டே இருந்துச்சு. இந்த பனிமய மாதாவை பார்த்த உடனே எனக்கு வந்து என்ன, ஸோ எனக்கு வந்து அது அந்த ஒரு நினப்பே எனக்கு வந்து எனக்கு கிட்டத்தட்ட 1 வீக் ஆயிடுச்சு நாங்கள் போயிட்டு வந்து. எனக்கு அந்த நினப்பே இன்ன வரைக்கும் வரவே இல்லை. நடக்கிறது நடக்கட்டும்டா அப்படின்ட்டு அப்படியே போயிட்டே இருக்குது. நல்லா தூங்குறேன். எனக்கு என்னன்னு தெரில, எனக்கு அந்த பனிமய மாதாவை பார்த்தோன்னே எனக்கு அவ்வளோ பிடிச்சி போச்சு அவங்கள. எனக்கு இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா எனக்கு வேளாங்கண்ணி மாதா தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். எல்லா மாதாவுமே ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா எல்லா மாதாவுமே ஒன்று தான். பட் ஆனால் வந்து என்னை ஒவ்வொரு ஊர்லேயும் இது மாதிரி தோற்றத்தில் உருவானதுனால அவங்க பேர் வச்சுருக்காங்க. ஸோ எனக்கு அந்த பனிமய மாதாவை பார்த்தோன்னா இவ்வளோ ஒரு அழகை நான் பார்த்ததே கிடையாது. யாருக்குமே இப்படி ஒரு அழகு இருக்காது. எனக்கு அதை பார்த்தோன்னா எனக்கு அவ்வளோ ஒரு ஹாப்பி. ஸோ என்னால் அதை சொல்ல வார்த்தையே இல்லை உண்மையாலுமே. ஸோ நெக்ஸ்ட் இயரில் கண்டிப்பாக இது மாதிரி டூர் போட்டால் கண்டிப்பாக போயே ஆகணும்னு அம்மாட்ட சொல்லியிருக்கேன். என்ன கஷ்டம் வந்தாலும் பரவாயில்லம்மா, எப்படியாவது போயிட்டு வந்துடணும். ஏன்னா நம்மளுக்கு பார்க்குறதுக்கு சான்ஸும் கிடையாது. நம்ம ஃபேமிலி டூர் போகிறது வேறு, அதாவது பர்சனலாக போகிறது வேறு, ஜாலியாக ஸ்பெண்ட் பண்ணுறது வேறு. ஆனால் வந்து இந்த ஸ்பிரிச்சுவல் டூருங்கிறது வந்து மெயினாக கண்டிப்பாக போனோம்னா நம்மளுக்கு மன நிம்மதி, நம்மளுக்கு ஒரு மைண்ட் ரிலாக்ஸேஷனாக இருக்கும். ஸோ இந்த கடலெல்லாம் பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு இடமே. ஸோ என்ன ஒரே ஒரு குறைனா மீன் சாப்பிடல, அது மட்டும்தான். ஏன்னா வந்து சீ ஃபுட்னாலே எனக்கு ரொம்ப பிடிக்கும். கடல் போயிட்டு சீ ஃபுட் வாங்காமே வர முடியாது. கருவாடெல்லாம் சரி வாங்கிட்டு வரலாம், 10 டேஸில் இருக்கும், 40 நாள் முடிஞ்சு தான் நம்ம சாப்பிட முடியும். ஸோ வேஸ்ட் ஆயிரும் வாங்கிட்டு வந்தோம். அதனால எதுவுமே வாங்கலை. கருப்பட்டி மட்டும் வாங்கலான்னு பிளான் பண்ணோம். கடைசியில் கருப்பட்டியும் வாங்க முடியல. பஸ்ஸு நிறுத்தலை, டைம் ஆயிடுச்சு. நாங்கள் வீட்டுக்கு வந்து சேரவே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா கரெக்டாக 2 மணி. ஸோ அப்படியே போயிடுச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா நான் அந்த தோமையார் கோயில் சொன்னேன்ல, வேம்பாரில் இருக்க அந்த சர்ச்சு. எனக்கு பார்த்தோன்னா பிரமிப்பான சர்ச்சு வந்து இதுதான். அந்த மாதாவுக்கு ப்ளூ கலர் ட்ரெஸ் போட்டிருக்காங்கல்ல, அதை பாருங்களேன், அவ்வளோ அழகாக இருக்கும். இது பார்த்தோன்னே எனக்கு அப்படியே பிரம்மாண்டமாக இருந்துச்சு உள்ளார போனோன்னே. ஏன்னா வந்து இங்கே இருக்க சர்ச்லாம் இப்படி கிடையாது. அதனால போன உடனே அப்படியே ஒரு ஸ்டன்னாகி நின்றுட்டேன். இது வந்து இந்த வேம்பார் சர்ச் என்ட்ரன்ஸில் இப்படி தான் இருக்கும். ஆனால் உள்ளார பார்த்தா எப்போ அப்படி இருந்துச்சு, எனக்கு பயங்கரமாக இருந்துச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா மிக்கேல் தூதரோட சர்ச்சு. இதுவும் வந்து தூத்துக்குடி போகிறதுக்கு முன்னாடியே சிவகங்கை சொன்னால அங்கே வந்து இங்கே தான் எங்களுக்கு மத்தியானம் லஞ்ச் ரெடி பண்ணியிருந்தாங்க. ஸோ நீட்டான சாப்பாடு, வீட்டு சாப்பாடு மாதிரி நல்லா இருந்துச்சு. அடுத்து பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா தோமையார் சர்ச்சு. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு எல்லா சர்ச்சுமே. எனக்கு அதான் சொல்கிறேன்ல, ஒரு மனநிறைவு ஆனால் ஒரு மூமெண்ட்டுன்னு சொல்லலாம். ஏன்னா என் லைஃப்பில் வந்து எவ்வளவோ கஷ்டம்லாம் இருக்குது. இதை பார்த்துட்டு வந்தோன்னா எனக்கு அந்த கஷ்டமே இல்லாத ஒரு மைண்ட் ரிலாக்ஸேஷனாக இன்னமும் இருக்கிறேன். அதுக்கு காடுக்கு தான் thanks சொல்லணும். நல்லா நிம்மதியான தூக்கம் வருது. கொஞ்சம் லைஃப் கொஞ்சம் சந்தோஷமாக எனக்கு இருக்குது. லைஃப் சந்தோஷமானா எந்த ஒரு கஷ்டமும் எனக்கு மைண்டுக்குள்ளே ஓடாமல் இருக்குது. ஸோ நல்லா இருந்துச்சு. என்னன்னா பஸ்ஸில் வந்து கொஞ்சம் என்ஜாய்மெண்ட் இல்லை, அது ஒன்று தான் ஒன்று. அடுத்து வந்து சந்தியாகப்பர் கோயில். சந்தியாகப்பர் கோயில் முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அன்னை தெரசாள் சர்ச். அது வந்து சொல்லவே வார்த்தை இல்லை, அவ்வளோ அழகாக இருந்துச்சு. அதாவது தமிழ்நாட்டில் பொறுத்த வரைக்கும் அன்னை தெரசாள் வந்து இந்த சர்ச் மட்டும்தான் சிவகங்கையில் அப்படின்னு சொல்லி ஃபாதர் சொன்னாங்க. எனக்கு தெரியல உண்மையாலுமே. ஸோ இந்த சர்ச்சுக்குள்ளே போனோன்னா அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. அடுத்து பார்த்திங்கன்னா அலங்கார அன்னை சர்ச். இதுதான் அன்னை தெரசாள் சர்ச். வெளியில் இவ்வளோ பார்த்தீங்கன்னா பிரம்மாண்டமாக இருந்துச்சா, இதுதான் சர்ச்சு. ஸோ அலங்கார அன்னை சர்ச். இதோட வீடியோ முடியுது.